அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு ஜாதகம். இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று ஒரு 2 நாளைக்கு முன்னால் இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் காதல் திருமணத்தை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க ஐயா, ஒரு ஜாதகம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது ஒரு நல்ல விஷயம். அதுக்கான ஒரு முயற்சியாக இந்த அமைப்பை நம்ம பார்க்கலாம் எப்படின்ட்டு. முதல்ல கிரக ரீதியாக பார்க்கலாம். கிரகத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் அவங்களுக்கு உண்டான அந்த அன்பு, பாசம், கருணை இது சம்பந்தமாக இருக்கும். எல்லா கிரகத்துக்கும் இருக்கு. அதில் யார் யாரோட சேரும்போது என்னென்ன ப்ளஸ் ஆர் மைனஸ் வர்றது அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஓவராலாக செக் பண்ணாலே போதுமானது. அந்த அடிப்படையில் இப்போ நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு புதனை பற்றி பார்க்கலாம். புதன் பொதுவாக காதல் கிரகம், அது படிப்புக்கு கிரகம், கமிஷனுக்கு கிரகம், நிறைய சொல்லலாம். அதில் புதன் காதலுக்கு கிரகம். ஏன்னா அவர் 2 வெரைட்டி அவருக்கு. பொதுவாக விஷ்ணு அவதாரம் எடுத்தார். அதில் அந்த அவதாரத்தின் அடிப்படையில் அவர் பெண்ணாகவும் மாறுவார், ஆணாகவும் மாறுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம படிக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒருத்தரோட மனசு இன்னொருத்தருக்கு புரியணும்னு சொன்னாக்கா, அப்போ ஒரு பெண்ணாகவும் இருக்கணும், ஒரு ஆணாகவும் இருக்கணும். அப்போ ரெண்டையும் மனம் சார்ந்த விஷயத்தில், அறிவு சார்ந்த விஷயத்தில் நம்ம அதை கொஞ்சம் யோசிக்கணும். அப்படிங்கிற இடத்துல இது அறிவால், அது இது ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது அறிவு கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன செய்யும், நமக்கு இந்த பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கிட்டா, இந்த ஆணை மேரேஜ் பண்ணிக்கிட்டா நம்ம ஒரு யோகமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு தாட்டை உருவாக்குறவர் இந்த புதன். அடுத்தது அதை ஆசைப்பட வைக்கிறது இல்லையா, இந்த பொண்ணை தான் நான் மேரேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றது சந்திரன். இந்த சந்திரன் என்ன செய்வாரு, மனசுக்கு காரகம்னு சொல்றோம். பெருசா ஆசைப்பட வச்சு ரிஸ்க் எடுக்க வைக்கிறது இந்த சந்திரன் தான். ஏன்னா இது ஒரு இடத்துல ஏமாற்று கிரகம்னு சொல்றோம், ஒரு இடத்துல அதுவே மனதுக்கு காரகம், அது மனதால் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. அடுத்தது உடல் காரகம், ஏன்னா சந்திரன் தான் உடல். அப்ப இந்த ரெண்டு இடத்துல புதன் சந்திரன், இப்ப ரெண்டு பேருக்கும் வர ஒரு அறிவு கிரகம், ஒரு மன கிரகம், மனசு சார்ந்தது. இந்த ரெண்டுக்கும் காம்பினேஷன் வேற நேர் எதிராக இருக்கும். அதனாலதான் சந்திரனை ஆசையை குறைங்க, அறிவை பெருக்குங்க சொல்லுவாங்க. இந்த இடத்துல சந்திரன் ஒரு ஏமாற்று கிரகம்னு பார்க்கிறோம். அடுத்தது செவ்வாய். பொதுவா வீரியக்காரகன், இரத்தக்காரகன், காமத்தை அதிகமா, அதாவது இப்படி சொல்லலாம், காமக்காரகன் சுக்கிரன் இருந்தாலும் அந்த வீரியத்தை அதிகமா தந்து ஒரு அடிக்கிறது உதைக்கிறது அப்படிங்கிற ஒரு டென்ஷனுக்கு போறாங்க இல்லைங்களா? அப்ப அந்த செவ்வாய் தான் வருவார். இப்போ ஒரு பொண்ணோட லவ் பண்றாரு, அவர் அடிக்கணும், அந்த பொண்ணை மிரட்டணும், நான் சொல்றதை கேட்கணும்னு சொல்லி அந்த அதிகப்படியான ரிஸ்க் எடுக்க வைக்கிறது செவ்வாய். கணவருக்கு காரகமும் செவ்வாய் தான். அடுத்ததா இந்த கேது இருக்கார் இல்லைங்களா? பொதுவா என்ன செய்வோம், கேதுன்னா பிரிவினை கிரகம்னு சொல்லுவோம். அது கிடையாதுங்க. இந்த இடத்துல சேர்க்கையும் செய்யுது. என்னென்ன சுருக்கும் தன்மை உடையதுன்னு நம்ம சொல்றோம். மனது அல்லது அந்த எண்ணத்தை வந்து சுருக்குது அப்படின்னா அதுக்கு அந்த காதலோட போறப்ப வலைக்காரகம்னு சொல்லுவாங்க ஜோதிடத்துல. வலைக்காரகம் அப்படின்னா இந்த ஒரு 2-3 அமைப்புகள்ல கிரக ரீதியா எடுத்து பார்க்குறப்ப அந்த சூழல் வரும். அடுத்தது குரு இருக்கார். இந்த குரு தான் ஆண்மகன் அப்படின்னு எடுக்கிறோம், அது கௌரவம் அந்தஸ்துன்னு எடுக்கிறோம். அப்போ இந்த 4 கிரகங்கள், அது புதன், சந்திரன், கேது, குரு, செவ்வாய் பிளஸ் இதுல 5 கிரகமும் வச்சுக்கலாம். இவங்களோட அமைப்பு ஓரளவுக்கு ஒரு சேர கிடைச்சிருச்சுன்னா அது சம்மந்தம், இது காதல் சம்பந்தமா கொஞ்சம் சிக்கல் வரும், அல்லது நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும் சொல்லிடலாம். அப்போ இதுல ஒரு உதாரண ஜாதகம் தரம் பாருங்க. அதாவது மேச லக்னம் 22 டிகிரியில லக்ன புள்ளி, மேசத்துல 3 டிகிரியில ராகு, ரெண்டாம் இடத்துல சந்திரன் 3 டிகிரி, சூரியன் 21 டிகிரி, மூணாம் இடத்துல புதன் 6 டிகிரி, 24 டிகிரியில சுக்கிரன். அடுத்தது லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல கேது 3 டிகிரி, 8ஆம் இடத்துல சனி 12 டிகிரி, 9ஆம் இடத்துல செவ்வாய் 29 டிகிரி, லக்னத்துக்கு 11ல குரு. ஒரு 86ல பிறந்த ஒரு ஜாதகர். இப்போ இந்த ஜாதகத்துல நம்ம பார்க்கும்போது ஒரு அமைப்பு இருக்கு. இதுல என்ன நான் சொன்ன கணக்கெல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இதுல இன்னொரு சூழல் என்ன, பாவக அதிபதினு எடுத்தோம்னா 5ஆம் பாவம் தான் காதலுக்கு உரியவர் அப்படின்னு ஒரு கணக்கு. இப்ப இந்த ஜாதகத்தை பாருங்க, 4க்கும் 3க்கும் உடைய சூரியனும் சந்திரனும் 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல இருக்காங்க.
நல்லா பார்த்துக்குங்க. இந்த அமைப்பு பொதுவா 5ஆம் அதிபதி காதலுக்கு கிரகம்னு சொல்லிட்டோம். அவர் அடுத்ததா போய் யாரை தொடுறாரு? ஏன்னா நாடியில 21 டிகிரியில இருந்து அடுத்ததா போய் தொடுறது கேதுவு தான் தொடுறாரு. அப்ப கேதுவை தொடும்போது அங்க என்ன ஆகுது? ஒரு பிரச்சனை வரப்போறதுன்னு ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். அந்த அமைப்புல இவருக்கு முதல்ல லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதான் ரொம்ப சீக்ரெட். இந்த ஜாதகத்தை நான் இன்னைக்கு குறைஞ்சபட்சம் 10 வருஷத்துக்கு முன்ன வாங்கி வச்சது. அதாவது நெருங்கிய நண்பர் அவர் கேட்டுட்டு தான் அந்த ஜாதகத்தையும் உங்களுக்கு தரேன். ஃபர்ஸ்ட் ஒரு லவ் பண்றாரு. அந்த லவ் என்ன ஆகுது? கொஞ்சம் பிரச்சனையில முடிஞ்சிருச்சு. அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன் பாருங்க. 29 டிகிரியில இருக்கிற செவ்வாய் பார்க்கிறாரு, இது ஒரு தப்பு. அந்த குருவும் பாருங்க மிதுனத்தை பார்க்கிறாரு, செவ்வாய் மிதுனத்தை பார்க்கிறாரு. இந்த கணக்குல திரிகோணத்துல கேதுவும் இருக்காரு மிதுனத்துக்கு. அப்ப முதல்ல என்னாச்சு? ஒரு மேரேஜ் மைனஸுக்கு ஆயிடுச்சு. அது ஏதோ ஒரு சிக்கல் பண்ணிருச்சு. அடுத்தது என்ன செஞ்சாரு? லவ் பண்ணி தான் திரும்ப கல்யாணம் முடிச்சாரு. அதான் ரொம்ப ஒரு ஆச்சரியம். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு love marriage, அது மேரேஜ் ஆச்சு, அது கொஞ்சம் பிரச்சனை, அது சால்வ் பண்ணிட்டாங்க. அது ஸ்டேஷன் கோர்ட்டு எல்லாமே போனாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு மைனஸ். அடுத்ததும் love marriage தான், அது வேற ஒரு பெண்ணோட லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அப்போ அந்த இடத்துல பாருங்க, இந்த ஒரு ரூல் இருக்கு. புதனுக்கு அடுத்தது அல்லது திரிகோணத்திலேயோ 7ஆம் இடத்திலேயோ கேது இருந்தால் புதன் கேது சேர்க்கை, சுக்கிரன் குரு செவ்வாய் இவங்க சேர்க்கை இருந்ததுன்னா 100% மேரேஜ் கன்ஃபார்ம்டு, அது லவ் மேரேஜாக தான் முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். அந்த அடிப்படையில் இங்கே 3 டிகிரியில சூரியன் சாரத்துல தான் சந்திரன் இருக்கார் கிருத்திகை நட்சத்திரத்துல. அப்ப சூரியன் 5 குடையவர், அங்க சந்திரன் வந்துட்டாரு. அதனாலதான் முதல்ல ஒரு மைனஸ் உருவாகுச்சு. ஏன்னா சந்திரன் இழப்பு, ஏமாற்றம் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்தது ரெண்டாவது மேரேஜ் பண்றப்ப உஷாராயிட்டார். அப்ப என்ன செய்யறாரு? சந்திரனை ஆக்டிவேட் பண்றாரு. லாங்கா அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு லாங்ல அதர் ஸ்டேட்டுக்கு போயிட்டார். இதான் ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அதர் ஸ்டேட்டுக்கு போயிட்டா லாங் டிஸ்டன்ஸ். அப்ப சந்திரன் சிறுதூர பயணம் சொல்றோம். அந்த சிறுதூர பயணத்தை இங்க ஆக்டிவேட் பண்ணிட்டாரு. பண்ணின உடனே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்புறம் வேற வழியே இல்லை. ஏன்னா ஏஜ் ரெண்டு பேர்த்துக்குமே எல்லா அமைப்பு ஒன்றா இருக்குது, ஃபேமிலி மற்ற விஷயம் எல்லாம் இருக்குது, எந்த ஜாதி மாற்றம் மத மாற்றம் எதுவும் வரல, எல்லாம் ஈக்குவல் ரேஞ்சஸ். அதனால வந்து திரும்ப என்ன செய்கிறாரு, போய் மேரேஜ் பண்ணுறாரு, வெளியில தான் போய் மேரேஜ் பண்ணுறாரு. இப்போ சக்ஸஸாக போயிட்டு இருக்காரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அந்த உருவாக்கத்தை அன்னைக்கு ஜாதகம் நாங்கள் அப்போல்லாம் கூட இந்த அளவுக்கு சொல்லலை, ஏன்னா இந்த விளக்கம் தெரியல. ஏன்னா அப்போ வந்து மேரேஜ் அந்த விஷயத்துல சொல்லுவார், யோ நீ ஜோசி தானே சொல்லியா பார்க்கலாம் அப்படிம்பாரு. போய் பார்த்துட்டு வாயா, நல்லதாக இருந்தால் கல்யாணம் முடிச்சுக்க, இல்லைன்னா ஆளை விட்டுரு சாமி அப்படிங்கிற மாதிரி பேசிடுவோம். அந்த அமைப்பு பாருங்க, இந்த ஜாதகத்துல புதன், சுக்கிரன், கேது, செவ்வாய், குரு. அப்ப பாருங்க, 5 கிரகத்தோட தொடர்பு இருக்கு. 5 கிரகத்தோட தொடர்பு இங்க பக்காவா இருக்கு. அப்ப love marriage நடக்கணும், நல்ல ஒரு அனுகிரகம் வேணும்னா இந்த 5 கிரகத்தோட சப்போர்ட் வேணும். பிளஸ் சூரியன் இந்த ஜாதகத்துக்கு 5 கூடையவர், அவரும் போய் அடுத்தது கேதுவை தொட்டு ஒரு பிரச்சனை ஆயிருச்சு. அடுத்ததா கேதுவை கடந்தது பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்ததா போய் சூரியன் யாரை தொடுவாரு? 3ல இருக்கிற புதனையும் சுக்கிரனையும் தொடுவாரு. அடுத்ததா குருவை தொடுவாரு. அப்ப இந்த ஜாதகத்தை பார்த்தம்போது புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. ஏன்னா கேது இல்லாம வலைக்காரகன் இல்லாம காதல் பண்ண முடியாது. அப்ப இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட காலம், இன்னைக்கு இவருக்கு கூட குறைய 40 வயசு ஆகுதுங்க. அந்த ஒரு 22 வயசுல இருந்து அந்த 30 வயசு வரைக்கும் இவரு நம்ம பழைய படத்துல சொல்ற மாதிரி ஜெமினி கணேசன் காதல் இளவரசர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இவரு காதல் காதல் லவ் லவ் லவ், இந்த பொண்ணு பெஸ்டா அந்த பொண்ணு பெஸ்டான்னு சொல்லி இந்த தீராத விளையாட்டு பிள்ளை படம் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த படத்துல இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல நிக்க மாட்டாருங்க. எல்லா பக்கமும் அந்த பொண்ணுகிட்ட போய் பேசலாம், அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுறேன், அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுறேன் அப்படின்னு ஒரு தாட் போயிட்டே இருக்கும். கடைசியா அந்த ஃபிக்ஸட் பண்ணுவார், இந்த பொண்ணு நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நிறைய அது பேசிட்டே இருப்பார். ஏன்னா மிதுனத்தில் ஒரு கணக்கு உண்டு. மிதுனத்துல இரட்டைப்படை ராசியில சுக்கிரனோட புதன் இருக்காரு. அப்ப புதன் அங்க ஆட்சி பலத்துல இருக்காரு, அங்க சுக்கிரனும் இருக்கிறதுனால குரு பார்வை இருந்துகிட்டே இருக்கு. அந்த சுக்கிரனுக்கும் புதனுக்கும் குரு பார்வை இருந்துகிட்டே இருக்குது. இதுதான் இங்க இருக்கிற ஒரு பெரிய விஷயமே. 7ஆம் இடத்துக்கு 9ல இருக்காங்க. இந்த இடத்துல கொஞ்சம், ஏன்னா 7ஆம் இடத்துக்கு 8 கூடைய சுக்கிரன், 9 கூடைய புதன், 2 பேரும் சேர்ந்து இருக்காங்க. 7ஆம் இடத்துல கேது. அப்ப இந்த அமைப்பு தான் ரொம்ப சௌகரியமானது. ஏன்னா ஃபர்ஸ்ட் 7ஆம் இடத்துக்கு 8ன்னு ஒருத்தர் லிங்க் கொடுத்துட்டாருனாவே அங்க ஒரு மைனஸ் வந்துருது. அடுத்ததா வந்து 9ஆம் இடத்தை தொடும்போது இந்த காதல் வெற்றி அடையுது. அப்ப செவ்வாய் லக்னாதிபதியாகவும் இருக்காரு, குரு நம்ம நாடி ஜோதிடத்துல ஜாதகரையும் சொல்றோம். அந்த அமைப்பு எல்லாம் ஒண்ணு கூடி வருது பாருங்க. அப்ப அதனாலதான் இவருக்கு அந்த காதல் திருமணம் உருவாக காரணமா இருக்கு அப்படிங்கிற இந்த அமைப்பை இதன் வழியா சொல்ல முடியுது. அடுத்தது ஃபேமிலியிலே பார்த்தீங்கன்னா 5 கூடையவர் கேது தொடுறாரு, சந்திரனோட இருக்காரு இல்லைங்களா? இவங்க ஃபேமிலியில 3 பேர் love marriage. அதில் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். இவருடைய தகப்பனார் love marriage, இவரு love marriage, அடுத்தது இவங்க சித்தப்பா பையன் love marriage. அப்ப அந்த ஃபேமிலியே மேக்சிமம் ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, ஒரு சிலர்லாம் வந்து அதர் கேஸ்டில் மேரேஜ் பண்ணிக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் சிக்கல்லாம் பண்ணுவாங்க. இவங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லைங்க. எல்லாம் சொந்தத்திலேயே எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் நெருக்கமாக இருக்கிறவங்கள மேரேஜ் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப சௌகரியமாக தொந்தரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இதே ஒரு சூழலுக்கு அந்த தொந்தரவு கூடிய கிரகங்கள் சேர்க்கை பெற்றால் கண்டிப்பாக பிரச்சனைகள் பண்ணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு பிரச்சனை பண்ணுச்சு. ஏன் பிரச்சனை பண்ணுச்சு? இவர் லக்னத்துக்கு 9ல் இருக்கிற செவ்வாயே பிரச்சனைக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா லக்னத்துக்கும் 8 கூடையவர் 9ல் நின்று இந்த புதனையும் சுக்கிரனையும் பார்க்கிறாரு, அவரும் வக்ரகதியிலிருந்து பார்க்கறது. அதனாலதான் முதல்ல மேரேஜுக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு, ரெண்டாவதுக்கு சக்சஸை கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஏன்னா அவர் 30 வயதுக்கு மேலதான் திரும்ப ரெண்டாவது மேரேஜ் பண்ணிட்டார். அந்த 30 வயதுக்குள்ள ஒரே பொண்ணு, அது கொஞ்சம் பிரச்சனை தொல்லையெல்லாம் நிறைய எல்லாம் ஏகபோகமாக சந்திச்சார். அதுக்கப்புறம் ரெண்டாவது 31வது வயதுல மேரேஜ் பண்ணிட்டார். அதுவும் love marriage தான். அந்த அமைப்பு கிரக ரீதியாக எடுக்கும் போதும் பாவக ரீதியாக எடுக்கும் போதும் நல்ல அமைப்பாக வருது அப்படின்னு சொல்லி பயன்படுத்திக்கிறோம். மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.